Hello friends, welcome back to VM லைசஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, தை அமாவாசைக்கு என்ன செஞ்சேன்னு பார்க்கலாம். தை அமாவாசைக்கு அடுப்பெல்லாம் மொழுகிட்டு அதுக்கப்புறம் சமையல் பண்ணேன். ஸோ அடுப்பெல்லாம் மொழுகி வச்சு சாம்பாருக்கு தேவையான காய் நறுக்கி வச்சுட்டேன். ஸோ இது அவியலுக்கு தேவையான காய் எடுத்து வச்சு கழுவி வச்சுருக்கிறேன். குக்கரில் சிறுகிழங்கு உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். ஸோ அதோட பொங்கி வந்த தண்ணி தான் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் ஜீரகம் பொடி உள்ளி பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு, அவியலுக்கு தேங்காய் ஜீரகம் பொடி உள்ளி பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா வச்சேன். ஸோ அது நல்லா ரெண்டுமே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. காய் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரை வேக்காடாக வேக விடுங்க. காய் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசாலாலாம் சேர்க்கணும். அதை நான் எப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னால் இந்த காய் வேகிற ஸ்டேஜில் சிறுகிழங்கு உருளைக்கிழங்கு தொலி உரித்து நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னால் சாம்பார் இன்னொரு அடுப்பில் சாம்பார் வச்செல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். புளி கரைச்சி சாம்பாருக்குள்ளே தேவையான காய் உருளைக்கிழங்கு, பச்சை உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பீன்ஸு, சீனிக்காய் எல்லா காயும் போட்டுட்டு புளி கரைசல் ஊற்றுனதுக்கப்புறம் மஞ்சப்பொடி, வத்தப்பொடி, சாம்பார் பொடி எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு, வெந்தயம், காயம், பச்சை மிளகா, பொடி உள்ளி இத்தனையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு இந்த சாம்பார் சட்டியில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ அந்த பச்சை வாடை போகணும். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாடை போன நம்ம சாம்பாருக்கு வந்து எல்லா காயுமே சேர்த்தா தான் கொழு கொழுப்பு கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பச்சை வாடை போனதுக்கப்புறம் பருப்பு, அதுக்கப்புறம் தேங்காய் ஜீரகம் அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணுன்னா, இந்த மாதிரி நம்ம அவியலில் எதுக்கு திரும்ப எல்லா காயும் சேர்த்து பண்ணுறாங்க தெரியுமா? ஸோ இதே மாதிரி எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் இது நானே கண்டுபிடிச்சிருக்கிறேன். ஸோ அதுதான் கடுகு உளுந்த பருப்பு போட்டாச்சு. இதுலேயும் சிறுகிழங்கு உருளைக்கிழங்கு ஒரு அரை வேக்காடாக இருந்தாலும் சிறுகிழங்கு உருளைக்கிழங்கு போட்டுட்டு கருவேப்பிலை நறுக்கி வச்சு இப்போ இந்த ஸ்டேஜில் போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும் அவியல். கொஞ்சோண்டு பருப்பு அதையும் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் ஜீரகம் பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் போட்டுருங்க. மஞ்சள் பொடி போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஸோ தேவையான அளவு பொடி உப்பு போடுங்க. கொஞ்சோண்டு புளி கரைச்சல் ஊற்றி விடுங்க. ஏன்னா புளிப்பு வேணும்ல. சிலர் தயிர் ஊற்றுவாங்க, நான் தயிர் ஊற்ற மாட்டேன். ஸோ நான் வந்து புளி கரைச்சல் லைட்டாக ஊற்றிக்கிடுவேன். ஸோ அதை ஊற்றுனதுக்கப்புறம் அவியல் நல்லா காயெல்லாம் எல்லா காயும் வந்து எங்கள் வீட்டில் எல்லோரும் உதிரு உதிராக வேண்டாம்பாங்க, கொஞ்சம் குழச்சி தானே, வயசானவங்க பார்த்தீங்களா, அவங்க குழச்சி சாப்பிட்றதுனால அவங்களுக்கு நல்ல காய் நல்லா குழஞ்சிரும். சாம்பார் இங்கே நல்லா கொதித்து பச்சை வாடை போனோடனே பருப்பு போட்டு தேங்காய் ஜீரகம் பொடி உள்ளி அரைச்சி வச்சு அதையும் போட்டுட்டு அதையும் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அவியலுக்கு பொடி உள்ளி, நம்ம கடுகு உளுந்த பருப்பு, பச்சை கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது அவியலை போட்டு மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுருங்க. அவியல் ரெடி ஆகிட்டு. ஸோ சாம்பாரும் அங்கே கொதிச்சிச்சு. சாம்பாரில் இறக்குற ஸ்டேஜில் கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடுங்க. ஸோ சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கல், சக்கரை பொங்கல் ஃபஸ்ட் டைம் வைக்கிறேன். நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ இன்றைக்கி மத்தியானம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார், உருளைக்கிழங்கு பீன்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவியல், அதுக்கப்புறம் ஸ்பெஷல் சக்கரை பொங்கல் சூப்பரான டேஸ்ட்டாக ரெடி ஆகிட்டு. ஸோ இந்த வீடியோ பிரச்சனை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.